நேற்று குளிக்க போகிறப்ப குளிச்சுட்டு அது வரைக்கும் செருப்பு போட்டுட்டு தான் இறங்கணும். அருவி கிட்ட போயிட்டு 2 ஸ்டெப்பு தான் சொல்லிட்டு இறங்குறப்ப இறங்கிட்டேன். ஏறுறப்ப 2 ஸ்டெப்பு தான், 2 பாறை மேலே கால் வச்சா மேலே ஏறிடலாம். இது ஏன்டா தண்ணியில் நினச்ச காலில் செருப்பில் வழுக்குமேன்னு சொல்லிட்டு செருப்பை தூக்கி மேலே போட்டுட்டு வெறும் காலில் வச்சு நேராக ஜங்குன்னு ஒரு குடிச்சிட்டு ஒரு குடிகாரன் தன் வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டு அடுத்தவங்க வாழ்க்கையை அழிக்க ரெடியாக இருந்த ஒரு குடிகாரன் போட்ட உடஞ்ச பாட்டில் மேலே ஜக்குன்னு வச்சேன். 2 இடத்துல கிழிஞ்சிருச்சு. அந்த தண்ணியில் குளிச்சுக்கிட்டு இருந்த வேகத்தில் அந்த குத்துன வலி கூட தெரியலை. மேலே ஏறி செருப்பு போட்டுட்டு 2 எட்டு நடந்தப்போ தான் பிளட்டு செருப்பு ஃபுல்லாக இதாகி போகிறப்ப கழட்டி பார்த்தா நல்லா இப்படி புலந்துக்கிட்டே இருக்குது விரல். நிறைய இடங்களில் வந்து சுற்றுலாத்தலங்களில் உள்ளே நுழையிறப்ப கண்ணாடி பிளாஸ்டிக் அலோவ் பண்ணுறதில்ல. களக்காடு முண்டந்துறையிலெல்லாம் நீங்கள் பாட்டில் கொண்டு வெள்ளியங்கிரி முதற்கொண்டு தண்ணி பாட்டில் கொண்டு போனீங்கன்னா கூட 100 ரூபா 200 ரூபா உள்ள பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில் கொண்டு போனால் கூட 20 ரூபாய்க்கு அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட 20 ரூபா வாங்கிக்குவாங்க. திருப்பி வர்றப்ப நீங்கள் அந்த ஸ்டிக்கரை கிழிச்சு கொடுத்துட்டு அவங்ககிட்ட அந்த காசை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இவர் ஏழைகளின் குற்றாலம்னு சொல்லக்கூடிய இந்த கொல்லிமலையில் அருவிகள் பராமரிப்பு, கொஞ்சம் இருக்கிற தண்ணி இயற்கை ஒரு பக்கம் வஞ்சிச்சதுனாலும் மனுஷங்களுடைய அட்டகாசம். நேற்று அம்மா ஒருத்தவங்க சொன்னாங்க, பொம்பளை பிள்ளைகள்லாம் அங்கே ரொம்ப அட்டூழியம் பண்ணி வச்சுருந்துச்சு. ஒரு பார்க்கவே ஒரு கஷ்டமான ஒரு இடம்தான். ஒரு இந்த மாவட்ட ஆட்சியரும் இந்த மாதிரி இயற்கை ஆர்வலர்களும் இதை முன்னெடுத்தால், ஏன்னா கொல்லிமலை மாதிரி சீப்பான பெஸ்ட்டான ஒரு ஹில் ஸ்டேஷன் எதுவுமே இந்த ஏரியாவில் எங்கள் ஏரியாவில் கிடையாது. நாங்களாம் எடுத்தால் மூச்சு விட்டால் கொல்லிமலையில் கொண்டு வந்து தான் மூச்சு விடுவோம். 2.5 மணி நேரம் தான் முள்ளுக்குறிச்சி வழியாக குறுக்க வந்தோம்னா. நாங்கள் பெரம்பலூர். நான் எங்களுக்கு நாங்கள் ஊட்டி போகணுன்னா கோயம்புத்தூர் போய் போகணும், கொடைக்கானல் போகணுன்னா மதுரை தாண்டி போகணும். அந்த பெட்ரோல் செலவு, அது ஹோட்டல் செலவு. நாங்கள் கட்டிச்சோறு கட்டிக்கிட்டு இட்லியை சுட்டுக்கிட்டு வந்தோம்னா மத்தியானம் உருண்டை சோறு மாசி பெரியண்ணன் கோவிலில் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு நாங்கள் பாட்டு 10 பைசா சாப்பாட்டுக்கு நாங்கள் கொல்லிமலையில் செலவே பண்ண மாட்டோம். முடவாட்டுக்கால் சூப்பு குடிப்போம், ஊருக்கு போய் சேர்ந்துருவோம். அது முன்ன கேஸ் கார் வச்சுருந்தப்போ ஒரு சின்ன சிலிண்டர் ஏற்றினோம்னா 300 ரூபாயில் 5 பேர் கொல்லிமலை வந்துட்டு போயிடுவோம். அது எவ்வளோ பெஸ்ட் அண்டு ஒரு நல்ல ஒரு இது. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இல்லாமல் ஒரு இந்த மாதிரி இயற்கை ஆர்வலர்களும் கொல்லிமலையை சார்ந்த நிர்வாகத்தினரும் கூடிய விரைவில் சீசன் வரப்போகுது. ஆடி மாதத்துலேருந்து இங்கே தண்ணி கொட்ட ஆரம்பிக்கும். அந்த சீசன்லேயாவது ஒரு புது கொல்லிமலையாக நாங்கள், ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு 40 ஆண்டு காலமாக கொல்லிமலைக்கு வரோம். அப்போல்லாம் நடந்து வருவோம். கொஞ்சம் தூரம் எங்கேயோ வந்து நடந்தே ஏறுவோம். மாட்டு வண்டியிலலாம் நான் சின்ன பிள்ளையில வந்திருக்கேன். இந்த முள்ளுக்குறிச்சி இந்த மாதிரி செலவு சாமான் வாங்கனே மெனக்கெட்டு மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு 10 குடும்பங்கள் சேர்ந்து இங்கே வந்து மிளகு சீரகம் சோம்பெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோ சளியோடு வந்தேன்னா இன்றைக்கி நல்லாவே இருக்கேன். அந்த சளி இப்போ குறைஞ்சி தான் இருக்கே வெளியே கூடலை. ஏன்னா அந்த மூலிகைகளுக்குன்னு ஒரு மகிமை இருக்குது. இத்தகைய இடத்த ஒரு நல்ல ஒரு புராதன சின்னம் மாதிரி தான் தஞ்சாவூரில் யுனெஸ்கோ அங்கீகாரம் வாங்கின மாதிரி இதுவும் ஒரு புராதன சின்னம் தான். இன்னும் சொல்லப்போனால் இது நிறைய விவசாயிகளை மேம்படுத்தி பொருள்களை மதிப்பு கூட்டி அதை விற்பனை செய்ய கற்றுக் கொடுக்குற இடம் கொல்லிமலையும் ஒன்று.